வணக்கம் மாணவ மாணவிகளே, காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு வகுப்பு. இப்போ இந்த வகுப்பில் வந்து நாங்கள் வந்து உலகப்படத்தில் அதாவது எப்படியான இடங்கள் கேள்விக்கு கேட்கப்படுகின்றது. அதற்கு முதல் நாங்கள் அந்த 2024 கடந்த வருடம் இந்த காப்போத்தா சாதாரண தரத்தில் நடைபெற்ற பரீட்சையில உலக படத்தில் என்னென்ன வினாக்கள் என்னென்ன இடங்கள் கேட்டிருக்கணும் என்றதையும் நான் இன்றைக்கு போட்டிருக்கிறேன். ஏன்னு சார் கடந்த வருடம் என்ன இடங்கள் வந்திருக்கிறதுன்றது கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நேற்றைய வீடியோவில் இலங்கை படத்துல என்னென்ன இடங்கள் 2024 2025 அந்த பேப்பர் கடைசியா வந்த பேப்பர்ல இலங்கை படத்துல நேற்று 12 இடங்கள் பார்த்துனாங்க. அதே போல இன்றைக்கு உலக படத்துல கடந்த வருடம் என்னென்ன இடங்கள் குறிக்க கேட்கப்பட்டது என்றதை பற்றியும், மற்றது நான் 10 வருட வினாத்தாள்களில் வந்து எவ்வாறு இந்த உலகப்படம் சம்பந்தமாக எப்படியெல்லாம் இடங்கள் குறிக்க வருகின்றது. இரண்டா எங்களுக்கு 6 இடம்தான் வர்றது என்றாலும் நாங்கள் அந்த 6 இடத்தையும் எதில இருந்து கேட்கப்படுகிறது. அநேகமா 10 வருஷத்துக்கு உட்பட்ட பேப்பர்ல ஏதாவது ஒரு இடம்தான் திருப்பி திருப்பி வரும் அந்த 6 இடங்களும். அப்ப ஆனபடியால நான் அதையும் ஆய்வு செய்து எப்படியான இடங்கள் வந்து உங்களுக்கு கேட்கப்படுகிறது உலகப்படத்துல குறிப்பதற்கு, அந்த வகையில இன்றைக்கு நாங்கள் அப்படியான ஒரு வகுப்பைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் அது எனக்கு நீங்கள் ஆதரவு தருவதாக அமையும். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னால் 2024 2025 உரிய இந்த உலகப்படம் தந்திருக்கிறேன். அதில் 6 இடங்கள் வந்திருக்கின்றது. அப்போ அதை நாங்கள் கடைசியாக பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து உலகப்படம் குறிக்கும் போது கவனிக்க வேண்டிய விடயங்கள் ஒரு ஆய்வு செய்து நான் போட்டிருக்கேன். 10 வருட வினாத்தாள்களை வைத்து இந்த உலகப்படம் குறிக்க எப்படி என்னென்ன இடங்களை மையப்படுத்தி கேள்வி கேட்கிறார்கள், இந்த குறிக்க சொல்லி கேட்கிறார்கள். அதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த கடல்கள், உலகில கடல்கள்ல கட்டாயம் ஒரு இடம் குறிக்க சொல்லி கட்டாயம் கேட்பார்கள். அது வந்து இப்ப நான் உதாரணத்துக்கு போட்டிருக்கேன். கடந்த காலங்களில் இப்ப காஸ்பியன் கடல், கருங்கடல், அதே போல செங்கடல், மற்றது மத்திய தரக்கடல், மற்றது வடகடல், அப்படி இந்த இடங்கள் வந்து இந்த கடல்கள்ல கூடுதலாக கேட்கப்படும், அடிக்கடி கேட்கப்படுறது. காஸ்பியன் கடல், கருங்கடல், செங்கடல், மற்றது வந்து மத்திய தரக்கடல், அரபிக்கடல், அதே போல வடகடல். அப்ப இதுல ஏதாவது உண்டு. அப்ப நாங்கள் கடந்த வருடம் கேட்ட பரீட்சையில வந்து கடலை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இங்க வடகடல் இல்ல கேள்வி வந்திருக்கு, வடகடலை புரியல. அப்ப கட்டாயம் ஒரு கடல் வரும். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் ரெண்டாவது வந்து தீவுகள். அப்ப தீவுகள் வந்து ஒவ்வொரு பேப்பர்லையும் இருக்குது. அந்த 10 வருஷ பேப்பருக்குள்ள இப்படியான இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று சுமாத்திரா தீவு, அதே போல ஜாவா தீவு. அப்ப இந்த தீவுகள்ல நாங்கள் வந்து அதை மாதிரி ஜப்பான் தீவுகள், ஜப்பான் தீவுகளும் கடந்த கால பரீட்சைகள்ல வந்திருக்கின்றது. சுமாத்திரா தீவு, ஜாவா தீவு, அதே போல ஜப்பான் தீவுகள், மற்ற பிலிப்பைன்ஸ் தீவுகள், அப்படியான தீவுகள் அதிலே ஏதாவது ஒன்று கேட்கலாம். ஆனால் கடந்த வருடம் வரவில்லை. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் தீபகற்பம், மலாயா தீபகற்பம் என்று சொல்லி. அப்ப அது வந்து கடந்த வருடம் மலாயா தீபகற்பம் வந்திருக்கின்றது. இதே தீபகற்பம் 2017ஆம் ஆண்டு வினாத்தாள்ல உலகப்படத்துல வந்திருக்கு. மலாயா தீபகற்பத்தை குறிக்க சொல்லி கேட்டிருக்கிறேன். அப்ப ஆகவே அந்த 10 வருட வினாத்தாளுக்குள்ளதான் இந்த 6 இடங்களும் வரப்போகுது. அப்ப மலாயா தீபகற்பம் 2017 பாஸ் பேப்பர்ல இருக்கு. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் கால்வாய்கள். இந்த சுயஸ் கால்வாய், அதே போல இந்த உங்களுக்கு ஐரோ ஆசிய படம் தான் தர்றவே, அதுல சுயஸ் கால்வாய் தான் கூடுதலாக கேட்கப்படுவது. இப்ப உலக படம் ஃபுல்லா தர்றேன்னு சொன்னா அதுல வந்து இப்ப பனாமா கால்வாய் என்றெல்லாம் இருக்கின்றது. அப்படியான படங்கள் கேட்கப்படுவது இல்லை. அப்ப நாங்கள் கால்வாயில சுயஸ் கால்வாய், அப்ப இது கடந்த கால பேப்பர்கள்ல கேட்டிருக்கிறோம் சுயஸ் கால்வாய். அடுத்தது ஐந்தாவது விஷயம், இது கடந்த வருடம் கேட்கையில அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள். ஜப்பான்ல அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள் 2 நகரங்கள், ஒன்று கிரோசிமா, மற்றது வந்து நாகசாகி. இது வந்து ஜப்பான்ல அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள். அப்ப இதுல வந்து இந்த ரெண்டுல நாகசாகி வந்திருக்கு. கடந்த வருடம் உலகப்படத்துல வந்து குறிக்க சொல்லி கேட்டிருக்கிறேன். அதே போல 2017ல கிரோசிமா கேட்டிருக்கிறேன். 2017 பேப்பர்ல கிரோசிமா. இது இப்ப கடந்த வருடம் நாகசாகி. அப்ப இங்கே அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஹிரோசிமா, நாகசாகி ஏதாவது ரெண்டுலேயும் உண்டு. அடுத்த ஆறாவது, இந்தியாவில் ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள். இதுல கட்டாயம் ஒவ்வொரு வருடம் ஏதாவது ஒரு இடம் வரும். இந்த வர்த்தக நிலையங்களை ஆங்கிலேயர் இந்தியாவில் எங்கெங்க ஆரம்பித்த, அப்ப இதுல ஒரு இடம் கட்டாயம் வரும். இதுல வந்து ஒன்று சென்னை, பம்பாய், பம்பாயை மும்பாய் என்றும் கேட்பினா மும்பை. அது மாதிரி கல்கத்தா கொல்கத்தாண்டு, பாண்டிச்சேரி, காரைக்கால், சந்திரநகர் ரெண்டு இதுல அந்த வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள். அப்ப நாங்கள் இதுல கடந்த வருடம் இதுல எது வந்திருக்குன்னு சொன்னா சென்னை, சென்னை வந்திருக்கிறது குறிக்கிறதுக்கு. அப்ப இந்த வருடம் இதுல ஏதாவது ஒன்று வரலாம், அல்லது இந்திய உபகண்டத்துல ஏதாவது ஒன்றை கேட்கலாம். இப்ப இதுல தரப்பட்டதுல ஏதாவது ஒன்று, இப்ப சென்னை, மும்பை, கல்கத்தா, பாண்டிச்சேரி, காரைக்கால், சந்திரநகர். இப்ப கடந்த வருடம் சென்னை வந்திருக்கிறபடியால நாங்கள் எதிர்பார்க்கை இப்ப இதுகளில் ஏதாவது ஒன்று வரலாம். அதே போல இந்திய உபகண்டத்துல நான் கீழே போட்டிருக்கேன், அதுவும் சொல்லுவேன். அடுத்தது பார்ப்போம் தலைநகரங்கள். இப்ப நாங்கள் இந்த ஐரோ ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல ஏதாவது ஒன்று, அதே போல ஆசிய நாடுகள்ல, அப்ப இதுகளில் தலைநகரம் கூடுதலாக வினாத்தாள்ல முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த போர்த்துக்கல், பிரித்தானியா, இந்த ரெண்டும் கடந்த அந்த அதாவது 10 வருட பாஸ் பேப்பருக்குள்ள இந்த ரெண்டு இடமும் கேட்கப்பட்டிருக்கிறது இந்த 10 வருட பாஸ் பேப்பருக்குள்ள. அப்ப நாங்கள் இதுல போர்த்துக்கல்லின்ற தலைநகரம் லிஸ்பன், பிரித்தானியாண்ட தலைநகரம் லண்டன். அப்ப சில நேரம் இந்த நாட்டையே குறிக்க சொல்லி கேட்பார்கள். போர்த்துக்கல் என்று நேரடியாக கேட்பினோம். அதை மாதிரி பிரித்தானியா அல்லது இங்கிலாந்து இதுக்கு பெயர், இதை நேரடியாக கேட்கலாம், அல்லது அதனுடைய தலைநகரத்தை கேட்கலாம். இப்ப போர்த்துகலின் தலைநகரம் லிஸ்பன், பிரித்தானியான தலைநகரம் லண்டன்.
தலைநகரத்தை நேரடியாக கேட்கலாம். அதை மாதிரி இப்போ ஆசிய நாட்டுகளில் இப்போ இந்தியாண்ட தலைநகரம் இப்போ கடந்த கால பேப்பர்களில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 10 வருஷ பேப்பர்களில் புதுடில்லி குறிக்க வந்திருக்கு. அப்போ அதில் வந்து இந்தியாவுண்ட தலைநகரம் புதுடில்லி, அப்போ அது குறிக்க வந்திருக்கு அந்த 10 வருஷ பேப்பருக்குள்ள. அதே போல் 10 வருஷ பேப்பருக்குள்ள இந்த நாலும் வந்திருக்கு, போர்த்துக்கல், லிஸ்பன், பிரித்தானியா, லண்டன். அப்போ நாங்கள் கடந்த வருட பேப்பரை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து லிஸ்பன் வந்திருக்கு. அப்போ இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் லிஸ்பன் கடந்த வருடம் வந்திருக்கு. இதனுடைய தலைநகரம்னு சொன்னால் இங்கே போர்த்துக்கல்லினுடைய தலைநகரம் லிஸ்பன் வந்திருக்கு. அதே நேரம் 2017 பேப்பரை நான் பார்த்தேன்டா அதில் போர்த்துக்கல் கேட்டிருக்கிறேன். அப்போ 2017 போர்த்துக்கல் கேட்கப்பட்டிருக்கு. கடந்த வருடம் லிஸ்பன் அதனுடைய தலைநகரம் குறிக்க வந்திருக்கிறது. அப்போ நாங்கள் அந்த 10 வருஷத்துக்குள்ள இந்த நாளும் வந்திருக்கின்றது. பேப்பரில் நீங்கள் பார்த்தால் தெரியும். நான் ஒரு ஆய்வு செய்து பார்த்திருக்கிறேன். அடுத்தது பார்ப்போம் எட்டாவது விஷயம், உலக மகா யுத்தத்துடன் தொடர்புடைய நாடுகள். அதில் கூடுதலாக இந்த நாடுகள் கூடுதலாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஜெர்மனி, இத்தாலி. ஏன்னு சொன்னால் இது ஹிட்லருடைய நாடு வந்து ஜெர்மன், மற்ற முசோலினியுடைய நாடு வந்து இத்தாலி. அப்போ ஆகவே இந்த உலக மகா யுத்தத்தோட தொடர்புடைய சில நேரம் இந்த ஆஸ்திரியா, கங்கேரி, பல்கேரியா அப்படியான இடங்கள் வந்தது குறைவு. கூட ஜெர்மன், இத்தாலி கடந்த வருட பாஸ் பேப்பர்கள்ல கூடுதலாக வந்திருக்கின்றது. அப்ப இங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கடந்த வருடம் ஜெர்மனி, ஹிட்லருடைய இடம் இந்த ஜெர்மனி வந்திருக்கின்றது. அப்ப உலக யுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். உலக மகா யுத்தத்தோடு தொடர்புடைய நாடுகள்ல இந்த ஜெர்மனி என்றது கடந்த வருடம் வந்திருக்கின்றது. அப்ப அதுல நாங்கள் பார்த்துட்டோம் உலக மகா யுத்தம். அடுத்தது பார்ப்போம் கைத்தொழில் புரட்சி இடம்பெற்ற நாடு மற்றும் உலகில் புரட்சி ஏற்பட்ட நாடுகள். அப்ப எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த உலகில புரட்சி ஏற்பட்ட நாடுகள் இன்றைக்கு அமெரிக்க சுதந்திர போர் அது வராதது இல்லை. ஏன்னா எங்களுக்கு தரப்பட்ட படம் வந்து அரவாசி ஐரோ ஆசிய படம் தான் எங்களுக்கு தர்றது. அப்ப அமெரிக்காவுக்கு சான்ஸ் இல்லை. அப்ப இங்க நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த புரட்சி ஏற்பட்ட நாடுகளுக்கு இல்லை, இங்க பிரான்சிய புரட்சி பிரான்சிலே ஏற்பட்டது. அதே போல ரஷ்ய புரட்சி ரஷ்யா. அப்ப இது கடந்த வருட 10 வருஷ பேப்பருக்கு பார்த்தால் இந்த கைத்தொழில் புரட்சி இடம்பெற்ற நாடு இந்த இங்கிலாந்து, அதாவது பிரித்தானியா வந்திருக்குது. அதே போல பிரான்ஸ் குறிக்க சொல்லி வந்திருக்கு, ரஷ்யா குறிக்க சொல்லி வந்திருக்கிறது. ஆனா இந்த வருடம் இதுல வந்து அப்படி ஒன்றும் வரையில. போன வருஷ பேப்பர்ல வந்து இல்லை, எங்களுக்கு என்னோட 6 இடம் தானே. அப்ப நான் இப்ப இதுல 6ன்னு சொல்லிட்டேன். ஜெர்மனி வந்திருக்கு, லிஸ்பன் வந்திருக்கு, தீபகற்பத்துல மலாயா தீபகற்பம், இந்தியாவில் அந்த வர்த்தக நிலையம் சென்னை, இது அணுக்குண்டு வீசப்பட்ட நகரத்திலேயும் உண்டு, கடல்ல உண்டு. அப்ப இப்படி 6 இடங்கள் அது வந்து எப்படி தெரிவு செய்யறாங்கன்னு சொன்னா இப்படி ஒரு கேட்டகரியை வச்சுதான் இந்த 9 இடங்களை வைத்துத்தான் அதற்குள்ள தெரிவு செய்யணும். அதை விட இந்த விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். இந்திய உபகண்டத்தில் தெரிந்திருக்க வேண்டிய இடங்கள். இப்ப இது கடந்த கால பேப்பர்ல வந்திருக்கு. சென்னை என்றா மெட்ராஸ், அதே போல பாண்டிச்சேரி, கல்கத்தா, அதே போல பம்பாய், கோவா, சந்திரநகர், கள்ளிக்கோட்டை, அந்த வாஸ்கோடகாமா வந்திறங்கிய இடம் கள்ளிக்கோட்டை, டில்லி, அதான் நான் சொன்னேன் அந்த இந்த புதுடில்லி, டில்லி என்றதை நாங்கள் சொல்றோம் புதுடில்லி, இந்தியாவுடைய தலைநகரம் புதுடில்லி. டில்லி என்றும் கேட்கலாம் அல்லது புதுடில்லி என்றும் கேட்கலாம். மற்றது இந்தியாவில் சில வேளைகளில் இந்த சிந்து நதி, அது 2015 பேப்பர் ஒன்றில் இருக்கு, சிந்து நதி கேட்டிருக்கிறேன், மற்ற பேப்பர்களில் இல்லை. அப்போ இதை நீங்கள் சும்மா தெரிஞ்சு வச்சிருக்கலாம். இந்த சிந்து நதி, கங்கா நதி, கங்கை நதி, சிந்து நதி, கங்கை நதி. மற்றபடி இந்த இடங்களும் நீங்கள் குறிக்க தெரிஞ்சிருக்க வேணும். நான் இதெல்லாம் வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். இந்த இப்படியான இடங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு என்னுடைய வீடியோக்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உலக படத்துல இந்த இடங்களெல்லாம் நான் குறித்து காட்டியிருக்கிறேன். அப்போ நீங்கள் இந்த பரீட்சைக்கு நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம், இப்படியான இடங்களும் வரலாம் என்று சொல்லி நாங்கள் படிக்க உலக படத்துக்கு இதையும் சேர்த்து பார்க்கலாம். அதோட நான் சொன்ன மாதிரி இந்த தலைப்புகளுக்குள்ள வைத்து நீங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்து படிக்கிற போது ஏதோ எதிர்பார்க்கை என்னன்னு சொன்னால், நான் இப்போ இதுகளை வச்சுத்தான் கடந்த வருட உலக படத்துல என்னென்ன கேட்கப்பட்டிருக்கேன்னு பார்த்துருக்கேன். அப்ப நான் போட்ட அந்த 8 விஷயத்துக்குள்ள இந்த 6 விஷயங்கள் இங்கே வந்திருக்குது. அப்ப ஆனபடியால இப்ப இதை நாங்கள் இப்ப உலக படத்துல இந்த இடங்கள் இந்த 6ம் அங்கே இருக்கின்றதை பார்ப்போம். அப்ப இது வந்து கடந்த வருஷ பேப்பர். முதலாவது பார்ப்போம் வந்து ஜெர்மனி. ஜெர்மனி எவ்விடத்துல இருக்கு என்று பார்த்தோம்னு சொன்னால் இங்க வந்து அதாவது இந்த இடம்தான் ஹிட்லருடைய பிறந்த இடம். அதாவது ஜெர்மனி, ஹிட்லருடைய நாடு வந்து ஜெர்மன். இந்த இடம் வந்து அதுல ஒரு பெரிய இடைவெளியா இருக்கு, இவ்விடத்துல ஜெர்மனி போட்டிருக்கு. அடுத்த லிஸ்பன், அது போர்த்துக்கல்லின்ற தலைநகரம். இதுல போட்டிருக்கு லிஸ்பன் என்று போட்டிருக்கு. இந்த கரையில தான் போர்த்துக்கல் இருக்குது. அதுக்கு பக்கத்துல இதுல வந்து லிஸ்பன் குறிக்கப்பட்டிருக்கு. இதுல ரம்பு குறி போட்டிருக்கு லிஸ்பன். அடுத்தது மலாயா தீபகற்பம். இந்த வளைவு மாதிரி இருக்கிறது. இந்த இவ்வளவும் வந்து அதாவது ஒரு கால்வா மாதிரி இருக்கு, மலாயா தீபகற்பம். அதே நேரம் இதுக்குள்ள வந்து இந்த ரெண்டுக்கும் இடையில இது வந்து சுமாத்திரா தீவு. இது அதாவது இந்த பெரிய தீவு சுமாத்திரா, இது யாவா தீவு. இந்த ரெண்டுக்கும் இடையில மலாயா தீபகற்பத்துக்கும் சுமாத்திராவுக்கும் இடையில காணப்படுது மலாக்கா தொடுகடல். மலாக்கா தொடுகடல்னு சொல்லு. இடையில ஒரு கோடு போட்டு கீறினமெண்டா அது பரீட்சைக்கு வந்திருக்குது கடந்த காலங்களில், மலாக்கா தொடுகடல். அப்ப இந்த மலாயா தீபகற்பத்துக்கும் சுமாத்திரா தீவுக்கும் இடையில மலாக்கா தொடுகடல் இருக்கு. அது நான் இப்ப சொல்லிக்க சொன்னது. அடுத்தது பார்ப்போம் நாலாவது சென்னை. அப்ப இதுல நாங்கள் இது இந்திய உபகண்டம், இது வந்து மற்ற கீழே இருக்கிறது இந்து சமுத்திரம், இது வந்து ஆப்பிரிக்கா கண்டம். இந்த இவ்வளவு வந்து அது அரவாசி தான் காட்டிக்கிறோம், ஆப்பிரிக்கா கண்டம். அதுல நாங்கள் இது வந்து இலங்கை, இலங்கை இங்கே இருக்கு, இந்து சமுத்திரத்தின் மத்தியிலே இருக்கின்றது. அப்ப இதுல வந்து இந்த இந்திய உபகண்டத்துல கிழக்கு பக்கமாகத்தான் சென்னை இருக்கிறது. இதுதான் அந்த சென்னை கேட்கப்பட்ட இடம். இதுல வந்து சென்னை என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்றோம். அத மாதிரி இந்த அணுக்குண்டு வீசப்பட்ட நகரத்திலே ஒன்று நாகசாகி. அப்ப இது வந்து எங்களுக்கு தெரியும், ஜப்பான் வந்து நாடு. அப்ப இந்த ஜப்பான் மீது வீசப்பட்ட அணுக்குண்டு வீசப்பட்ட இடங்கள்ல ஒன்று இந்த நாகசாகி. அது கடந்த வருடம் வந்த ஒரு இது நாகசாகி. அதுக்குள்ள இங்க ஜப்பானுக்குள்ள இடத்துல வந்து உள்ளுக்கு ஹிரோசிமா வரும். அதுவும் கடந்த காலத்துல வந்துருக்கு. உள்ளுக்கு ஹிரோசிமா, இது அல்ல, இதுல இருக்க சின்ன இடம் இல்லை, இதற்கு உள்ளுக்கு வரும், அதாவது ஹிரோசிமா. அப்ப இது ஹிரோசிமா. அதுக்கு அடுத்ததா இங்கே இருக்கிறது நாகசாகி. அடுத்தது வந்து ஆறாவது வடகடல். அப்ப அது வந்து இஞ்சால பிரித்தானியாவுக்கு, இது பிரித்தானியா, இந்த பிரித்தானியாவுக்கு பக்கத்துல இஞ்சால இருக்கிறது தான் இந்த வடகடல் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிறோம். அப்ப இது வந்து பிரித்தானியான்னு எடுக்கிறோம். அதுல இதுல அது இந்த தலைநகரம் லண்டன் படத்துல வரும், லண்டன். அதெல்லாம் நான் உலக படத்துல என்னுடைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த நாடுகளை எல்லாம் தேடி பார்த்து கற்றுக்கொள்ள முடியும். மற்றது அதில் உலக படத்திலேயும் நீங்கள் பயிற்சி பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆகவே இதில் நான் தந்த 6 இடங்களும் இதில் வந்திருக்கிறது. அப்போ நான் போட்ட அந்த 6 இடங்களும் இவ்வாறான 9 விஷயங்களுக்குள்ள உள்ளடக்கியதாகத்தான். அப்போ 9 பெறாத அந்த 6 ஒரு வருஷம் கொண்டு வந்துச்சுன்னு சொன்னா இப்போ கால்வே வரையில போன வருஷம் நடந்த பேப்பர்ல சில வேளைகள்ல இப்போ அடுத்த இப்போ இந்த வருஷம் நடக்க போகிற இதில் வந்து சுமாத்ரா தீவோ இல்லை ஜாவா தீவோ ஒன்றை பற்றி கேட்கலாம். அல்லது வந்து இங்கே ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை நிறுவிய இடங்கள்ல இப்போ பம்பாய் அல்லது கல்கத்தா அப்படியான இடங்கள்ல கேட்கலாம். அதை மாதிரி இந்த முறை மாறி லிஸ்பன் என்று கேளாமல் போர்த்துக்கல்ல குறிக்க சொல்லி கேட்கலாம், அல்லது லண்டனை கேட்கலாம். அப்போ அப்படி அந்த இடங்கள் வந்து அந்த அந்த தலைப்புக்குள்ள நீங்கள் உலகப்படத்தை கொஞ்சம் தேடி கற்றுக்கொள்ளலாம். இப்போ இது வந்து ஒரு எதிர்பார்க்கை. அப்போ இது வந்து நான் அந்த ஆய்வு செய்ததின்படி இந்த 6 இடங்கள் வந்திருக்கு அதே ஒழுங்கில. அடுத்தது நாங்கள் இந்த உலகப்படத்தை வச்சுக்கொண்டு பார்ப்போம். இந்த பரீட்சைக்கு வர்ற கடல்கள் வந்து கூடுதலாக 10 வருடத்துல வந்த கடல்களை நாங்கள் பார்ப்போம். அதுல இது வந்து இப்போ வடகடல், பிரித்தானியாவுக்கு பக்கத்துல இருக்கிறது வடகடல். அதே போல கடந்த காலத்துல இந்த மத்திய தரக்கடல், இந்த வளைவு அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லி தந்திருக்கிறேன். இந்த வீடியோக்களை பார்க்கலாம். இது மத்திய தரக்கடல், இந்த படத்தை வச்சு சொல்றேன். அதை மாதிரி இது வந்து இந்த நீளத்துக்கு இருக்கிறது, இது வந்து செங்கடல். அதாவது வந்து இந்த நீளமான போக்கில் இருக்கிறது இது வந்து செங்கடல் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிறோம். அதே போல இதுல இவ்வளவும் வந்து காஸ்பியன் கடல், இது வந்து காஸ்பியன் கடல். அதை மாதிரி இது வந்து இவ்வளவும் கருங்கடல். இதெல்லாம் கடந்த காலத்துல 10 வருஷ பேப்பருக்குள்ள இருக்குது கருங்கடல். அதை மாதிரி இது வந்து ஏரல் கடல், இந்த சின்ன இருக்கிறது நாங்கள் ஏரல் கடல் என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இது வந்து இந்த கடல்களுக்குள்ள ஏதாவது ஒன்று தான் இந்த வருடம் பரீட்சைக்கு வரும். அப்ப ஆனபடியால் அந்த கடல்கள் என்ற விஷயத்தை நீங்கள் அதில் படித்து கொள்ளலாம். அதே போல இங்கால வந்து அரபிக்கடல் வரும். இப்படத்துக்குள்ள இங்கால வந்து அரபிக்கடல். இப்போ இந்த பகுதியில் நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இதுக்குள்ள அரபிக்கடல் இவ்விடத்துக்குள்ள எழுதலாம், அரபிக்கடல் என்று சொல்லி எடுக்கிறோம். மற்ற இது வந்து சுமாத்ரா தீவு, இது ஜாவா தீவு. அதே போல இதில் வந்து நாங்கள் இது வந்து ஜப்பான் என்று பார்த்து கொள்ளலாம். அதை மாதிரி இது அந்த கொரிய தீபகற்பம், கொரிய குடாநாடு அதுவும் பரீட்சைக்கு கடந்த காலங்களில் வந்திருக்கு. அப்போ அதையும் நீங்கள் படிக்க வேண்டும். மற்றது வந்து இது இலங்கை, இந்தியாவில் வங்காள விரிகுடா. அப்போ அது இப்படி நீங்கள் இந்த உலக படத்தில் சில விஷயங்களை அதை மாதிரி சுயஸ் கால்வாய், இது மத்திய தரக்கடல், இது செங்கடல், இதுக்கு இடையில இருக்கிற அந்த இடைவெளியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து சுயஸ் கால்வாய். அப்போ இவ்வாறு நாங்கள் இந்த உலகப்படத்தில் ஏதாவது ஒன்று 6 இடங்கள்லாம் வரப்போகுது. அப்போ 10 வருட வினாத்தாளுக்குள்ளதான் அந்த இடங்களும் கூடுதலாக உங்களுக்கு கேட்கப்படும். அந்த வகையில் நீங்கள் இந்த படித்து கூடுதலாக பயன்பெறக்கூடியதாக இருக்கும். மற்றது நான் சொன்ன மாதிரி இந்திய உபகண்டத்திலையும் இந்த விஷயங்களையும் நீங்கள் சேர்த்து படித்து கொள்ளலாம். சென்னை அது மாதிரி சென்னை என்றதை மெட்ராஸ் என்று கேட்கலாம். பாண்டிச்சேரி, கல்கத்தா, இப்படி கோவா கடந்த காலங்களில் வந்திருக்கு. மும்பை கடந்த கால பேப்பர்களில் வந்திருக்கின்றது. அதே போல இந்த சிந்து நதி வந்து 2015 வந்தது. அதற்கு பிறகு வராதபடியால் அதை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய தேவை இல்லை. என்றாலும் சும்மா நீங்கள் அதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போ இவ்வாறு நீங்கள் இந்த உலகப்படம் விடயத்தில் வந்து இப்போ நடக்க போகிற பரீட்சைக்கு நீங்கள் இவ்வாறான ஒரு தலைப்புகளில் நீங்கள் உலகப்படம் குறித்தில் வந்து கற்றுக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால், அதில் பயிற்சி பெற்றுக்கொண்டு போனால் இதில் நீங்கள் முழுமையாக 6 புள்ளிகளையும் அப்படியே இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நேற்று 12 இடங்கள் கடந்த வருட கடைசியாக நடந்த பேப்பரில் தான் இலங்கை படமும் போட்டேன். அதுலேயும் நீங்கள் இலங்கை படம் எப்படி படிக்கணும்னு சொன்னான். அதே போல் உலகப்படத்திலேயும் நீங்கள் இதை எப்படி படிக்கணுமென்று சொல்லியிருக்கணும். அப்போ 18 புள்ளிகளை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். சில வேளைகளில் ஒரு இடம் எதுவும் மாறி வரலாம். மற்றும்படி வந்த பேப்பர்களுக்குள்ள தான் கூட இந்த இடங்கள் வர்றது கூட சந்தர்ப்பம் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.